குற்றாலம் அருகே உள்ள காசிமேஜரபுரத்தில் இலவச கண் சிகிச்சை முகாமை அதிமுக பேரூராட்சி மன்ற தலைவர் கணேஷ் தாமோதரன் துவக்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருகே உள்ள காசி மேஜர்புரம் சேனை தலைவர் சமுதாய நலக்கூடத்தில் வைத்து Tirunelveli மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் நிதி உதவியுடன் Tirunelveli டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் வல்லம் நேஷனல் பப்ளிக் பள்ளி சார்பில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை குற்றாலம் அதிமுக பேரூராட்சி மன்ற தலைவர் கணேஷ் தாமோதர பாண்டியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்து பேசினார். முகாமில் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் இலவசமாக பரிசோதனை, கண்புரை உள்ளவர்களுக்கு இலவச விழி லென்ஸ் பொருத்துதல், உணவு, தங்குமிடம் மற்றும் சொட்டு மருந்து அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டது. நேஷனல் பப்ளிக் பள்ளியின் தாளாளர் அப்துல் மஜீத் அனைவரையும் வரவேற்று பேசினார். சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.